வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சியில் பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழகத்தில் குறிப்பாக திருச்சி டெல்டா மாவட்டங்களில் மிக மிக மோசமான அளவில் இந்த நெல் ப்ரொக்யூர்மெண்ட் மிக மோசமான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து 4.5 வருடங்களாக தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததிலிருந்து இந்த நெல் கொள்முதல் குறித்து 4.5 வருடங்களாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நெல் கொள்முதலை முறையாக செய்ய வேண்டும், நிறைய நெல் வீணடிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த 4.5 வருடங்களில் 3.75 LaksMetricTons நெல் வீணடிக்கப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தினால். இது கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் மேலான நெல் இதுவரையிலும் இங்கே இந்த வருடமே வீணடிக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நாளைக்கு 2000 பேக் செய்ய வேண்டிய இடத்துல இவங்க ஒரு 600லேருந்து 700 பேக் கூட மூட்டை கூட நெல்லை செய்ய அந்த ப்ரொக்யூர் பண்ண முடியல. 700 மூட்டை கூட இவங்களால் கொள்முதல் செய்ய முடியவில்லை என்றால் இந்த அரசாங்கம் இருந்து என்ன பயன்? இது விவசாய விரோத அரசாங்கமாகத்தான் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய், ஒரு பக்கம் டாஸ்மாக் பாட்டிலுக்கு 10 ரூபாய், இந்த பக்கம் அதாவது டாஸ்மாக் பாட்டில் விற்றா 10 ரூபாய், இங்கே கொள்முதல் செஞ்சால் வாங்கினா மக்கள்கிட்ட இருந்து வாங்கினா 40 ரூபாய், மக்களிடம் விற்றால் 10 ரூபாய், மக்களிடம் வாங்கினால் 40 ரூபாய்னு வாங்குவது விற்பது என்று எல்லாவற்றிலும் கொள்ளையடித்து கொண்டிருக்கிற ஒரு திராவிட மாடல் திமுக அரசு. இது உடனடியாக வீட்டுக்கு போக வேண்டிய அரசு. ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு அப்படி செய்து விட்டது, மத்திய அரசு இப்படி செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிற முதல்வர் இது குறித்து வாய்மூடி மௌனமாக இருப்பதன் மர்மம் என்னவென்றால் 40 ரூபாய்.
சென்னையில் இருந்து மதுரை வந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இல்லை, மக்கள் வரவேற்பு எல்லா இடங்களும் ரொம்ப ஆதரவாக தான் இருக்கு. உதாரணமாக பொதுவாக நம்ம பொதுக்கூட்டத்துக்கு போனால் அங்கே மட்டும்தான் இருந்து ஆதரவுங்கிற சொல்றதை காட்டிலும், நாங்கள் கார்களில் போகும்போது ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் அவங்க வந்து ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க. அந்த வரவேற்பு எங்களால் புரிய முடியுது. ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வரவேற்பு அப்படிங்கிறது தான் அந்த. ஏன்னா ஒரு பொதுமக்கள் வந்து நின்று பார்த்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் எப்போ ஏற்படும்னா, ஒரு ஆட்சி மாற்றமும் ஒரு ஆட்சி மீது ஏற்படக்கூடிய வெறுப்பு அதைத்தான் அதை காட்டும். இதில் நெல் கொள்முதல் நிலங்களில் வந்து நெல்லை வந்து முறையாக அவங்க எடுத்துருக்கணும்.
எடுக்காதனால என்ன ஆகுதுன்னாக்கி எடுக்கிறதுல தாமதம் ஏற்படுது. முதல்ல ஒரு மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ வந்து இந்த பயிர்கள் வந்து இப்போ 5000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். அது எங்கே செலவு பண்ணாங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கேள்வி. ஆனால் எப்போ கேட்டாலும் துணை முதலமைச்சர் கேட்டாலும் அல்ல முதலமைச்சர் கேட்டாலும் 95% எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், 5% தான் பாக்கி இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ 5000 கோடி ரூபாயில 95% எங்கே எந்த வேலைகள் எந்த பணிகள் முடிந்ததுன்னு அவங்கள்ட்ட விளக்கமாக கேட்டால் அதுக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு 17% அந்த நெல் கொள்முதலில் இப்போ குறுவை சாகுபடியை பொறுத்த மட்டும் 17% 25% உயர்த்தி கேட்டிருக்காங்க. மத்திய அரசினுடைய குழு வந்திருக்கு, அதை பொறுத்து அவங்க நிச்சயமாக விவசாயிகளுக்கு மத்திய அரசு அந்த உதவிகளை செய்யும். அவங்க சென்னையில் ஒரு தொகுதியில் 13,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே. அது என்ன ஆளுங்கட்சி அமைச்சர்கள் அதில் தலையிட்டு இருக்காங்க. பீகாரில் மாநிலத்தை பார்த்து 65 லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து குறைக்கப்பட்டுன்னு சொன்னாங்க. 30 லட்சம் பேர் அதில் வாக்காளர் இல்லை, ஏற்கனவே இறந்து போனவங்க. மீதி இருக்கிற ஒரு 20 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க, இங்கேயே இல்லை, இல்லாத பேர் சேர்த்துருக்காங்க. இப்படி 65 லட்சம் பீகாரில் நீக்கிறது அவங்க குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குளத்தூர் தொகுதியில் 9,000 ஓட்டு அதிகமாக இருக்குது. எல்லாமே அதுக்கான ஆதாரப்பூர்வங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து இப்போ எதிர்கட்சி வந்து எதிர்கட்சியில் ஆள்கட்சியாக இருக்கக்கூடியவங்க நாளைக்கு எதிர்கட்சியாக வரப்போகிறாங்க. அவங்க அந்த குற்றச்சாட்டை சொல்லுவாங்க.
அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்துல வந்து முறைச்சா அதனால அடி விழுந்துச்சு அப்படின்னா, இப்ப அதுவே செய்தியை பார்த்து தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு திருமாவளவன்.
அதாவது அன்னைக்கு அவர் வேகத்தில் சொல்லி அடித்தது அங்கே மட்டும் இல்லை, எங்கே போய் அடித்தாங்க, பார் கவுன்சில் உள்ளே போயும் அடித்தாங்க. அவர் ஸ்கூட்டரில் வந்தார், லேசாக அடிபட்டுன்னு திரும்பி திரும்பி பார்த்ததுக்கு அடித்தாங்க. அப்போ அது மதிப்புக்குரிய திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து லேசாக தான் தட்டுனோம், நல்லா அடிக்கலை அப்படின்னு சொன்னார். அதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத புரியணும். தேர்தல் வருது, இதுக்கெல்லாம் தேர்தலில் நிச்சயமாக நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீதி சமூக நீதியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நீங்கள் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. சமூக நீதி என்ன, அவங்க எங்களை வந்து தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறனாலேயே செம்பரிப்பாக்கம் ஏரிக்கு திறப்பு விழாக்குங்களை திறக்கிறதுக்கு எங்களை அழைக்கலைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ சமூக நீதியை பற்றி பேசக்கூடியவங்க அவங்க கூட்டணிக்குள்ளேயே சமூக நீதி இல்லைன்னா தமிழ்நாட்டில் எப்படி சமூக நீதியை தர முடியும் அவங்க?
சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குவது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கத்தின் மொத்த கொள்ளளவு 3231 மில்லியன் கன அடி. இன்று காலை நிலவரப்படி 2478 மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. அணையின் நீர்த்தேக்க உயரம் 35 அடி. தற்போது 32.85 அடி வரை நீர் உள்ளது. கனமழை பெய்வதால் ஆந்திர மாநிலத்திலிருந்து கண்டலேறு அணை, கேசாவரம் அணை மற்றும் கால்வாய் வழியாக பூண்டிக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
நீர்வரத்துடன் மழைநீர் சேர்ந்து தற்போது வினாடிக்கு 7250 கன அடி நீர்வரத்து பதிவாகியுள்ளது. நேற்று வினாடிக்கு 4500 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டது. தற்போது நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் வினாடிக்கு 6500 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுகிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்தால் உபரிநீர் வெளியேற்றம் மேலும் அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.